எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்துட்டு இந்த சிலை வந்துட்டு கட்டாயம் வந்து வீட்டில் வைக்காதீங்க. வீட்டில் வைக்க வைக்க வந்துட்டு கெடுபலன்கள் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்றாங்க. அதனால பாருங்க, இந்த சிலை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா வீட்டை விட்டு டிஸ்போஸ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அது என்ன சிலை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எங்க வீட்டுக்கு வந்துட்டு சமீபத்துல ஒரு தெய்வ நிகழ்ச்சி நடந்துச்சுங்க. ஒரு பூஜை நடந்துச்சு. அதுக்கு வந்துட்டு ஆன்மீக பெரியவர்கள் வந்து வந்திருந்தாங்க. அப்ப பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த சிலையை பார்த்துட்டு, இந்த சிலை வந்து ஏம்மா வச்சிருக்கீங்க, பூஜை அறையில வச்சிருக்கீங்க, இது வைக்கவே கூடாது, பூஜை அறையில வைக்கவே கூடாதுமா, ஹால்லையும் வைக்கக்கூடாது, இந்த சிலை பெரும்பாலும் வீட்டுல இருக்கவே கூடாதுமா, அந்த சிலையை வந்துட்டு நீங்க டிஸ்போஸ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது என்ன சிலை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சிலை இருக்கு இல்லையா, அந்த சீன வாஸ்து சிலை இருக்கு இல்லையா, அந்த சிலை வந்துட்டு நற்பலன்களை விட வந்து கெடுபலன்களை தரக்கூடியது. இந்த சிலை வந்துட்டு எக்காரணத்தை கொண்டு வீட்டுல வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இந்த சிலை வந்து வீட்டுல இருந்துச்சுன்னா கெடுபலன்கள் தான் அதிகமா கிடைக்கும். என்ன மாதிரியான கெடுபலன்கள் நடக்குதுன்னு சொல்லவே முடியாது. அவங்கவுங்க நேரம் என்ன மாதிரி மோசமா இருக்கோ அந்த வந்து அதிகப்படுத்தி விடுங்க. அந்த கெட்ட நேரம் இருக்கு இல்லையா, அந்த கெட்ட நேரத்தை வந்துட்டு ரொம்பவே அதிகப்படுத்தி விடும். நிறைய பேர் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சிலையை வந்து குபேர பூஜைக்கு kuberar நினைச்சிட்டு குபேர பூஜைக்குமே வந்து பயன்படுத்துறாங்க. அதனால பாருங்க, இந்த இந்த சிலையை வச்சுட்டு குபேர பூஜை பண்ணவே கூடாதாங்க. பொதுவா வீட்டிலேயே வச்சிருக்க கூடாதுன்னு சொல்றாங்க. நிறைய பேரோட வீட்டுகள்ல எக்கச்சக்க பிரச்சனைகள், இந்த சிலைகள் இருக்க வீட்டுகள்ல கஷ்டங்கள், பிரச்சனைகள், நிறைய கெடுபலன்கள் இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அதனால பாருங்க, இந்த சிலையை வந்து வீட்டுல வைக்கவே கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னா இவர் தாங்க வந்து ஒரிஜினல் kuberar. குபேரர் லட்சுமியோட இருக்காரு பாத்தீங்களா, இவர் தான் வந்துட்டு ஒரிஜினல் kuberar. அதனால பாருங்க, இவரை மட்டும் வச்சுதான் நம்ம பூஜை நடத்தணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா இந்த போட்டோ இருக்கும் இல்லையா, குபேர லட்சுமி போட்டோ, அதை வச்சுமே நம்ம வந்துட்டு பூஜை பண்ணிக்கலாம், குபேர பூஜை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னு சொன்னா இந்த மகாலட்சுமி தாயார் அப்படியே இருக்காங்க பாருங்களேன், மகாலட்சுமி தாயாரோட சேர்ந்து இருக்கக்கூடிய kuberar இவர் தான் வந்துட்டு ஒரிஜினல் வந்துட்டு kuberar, குபேர லட்சுமியோட சேர்ந்து இருக்காரு. இவங்க வந்துட்டு சீன வாஸ்து சிலைங்க. இது வந்துட்டு அவங்களுக்கா நற்பலன்களை தருது. ஆனா நம்மளுக்கு வந்து நற்பலன்களை தர்றது கிடையாது. நீங்களே பாருங்களேன், நிறைய வீடியோக்கள்ல அவங்க வீட்டுல ஏதாச்சும் ஒரு இது நடந்துருந்துச்சு நடந்துருந்துச்சுன்னு வீடியோ போட்டிருந்தாங்கன்னா அவங்க ஹால்லையோ ஒரு சில இடங்களையோ இந்த சிலை வந்து வச்சிருக்கதை பார்த்துருக்கோம் நம்ம. இந்த சிலையை வந்து பெரும்பாலும் வந்துட்டு வெளியில போய் டிஸ்போஸ் பண்ணிடுறது நல்லதுங்க. நான் வந்துட்டு எனக்கு தெரியல, நான் வந்துட்டு பூஜை அறையில இப்ப கொஞ்ச நாளைக்கு முந்தி வாங்கியிருந்தேன் நான். இது வந்து முன்னாடியெல்லாம் எங்க வீட்டுல இல்லை. சரி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லாருமே வச்சிருக்காங்களே, சரி நம்மளும் வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தேங்க. ஆனா இந்த சிலை வந்துட்டு நம்ம வீட்டிலேயே வந்துட்டு வைக்க கூடாதான் இந்த சீன வாஸ்து சிலை. அது இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நீங்க வந்து டிஸ்போஸ் பண்ணிருங்க. இந்த குபேரலட்சுமி சிலையை வச்சுட்டு நம்ம வெள்ளிக்கிழமையும் சரி வியாழக்கிழமையும் சரி பூக்கள் போட்டு கூட குபேரலட்சுமி நமக்கு நூத்தி எட்டு முறை நீங்க வந்துட்டு பூஜை பண்ணிக்கலாம். எந்த மகாலட்சுமி பூஜையும் எந்த குபேரலட்சுமி பூஜையும் இந்த சிலையை வச்சு பண்ணிக்கலாங்க.
ஆனால் வந்துட்டு நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அந்த சீன வாஸ்து சிலை, இதை வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் வச்சுருக்காங்க, எங்கேயாச்சும் போய் டிஸ்போஸ் பண்ணிருங்க. இது வந்து நட்பலன்களை தர்ற அளவுக்கு வந்துட்டு அவ்வளவுதான இது கிடையாதுங்க. அதனால பாருங்க, நம்மளுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த சிலையை வந்து வீட்டில் வச்சிருக்காதீங்க. தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொண்டு போய் டிஸ்போஸ் பண்ணிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Take care. Bye.